என் அன்பு குழந்தையே, சில காலமாக நன்றாகத்தானே இருந்தாய், நம்பிக்கையோடு தானே இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொண்டுதானே இருந்தாய். என்னவாயிற்று செல்லமே, ஏன் இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு நீ மனம் நொந்து பாதிப்படைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனவேதனைகளும் மனக்குழப்பங்களும் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும், செய்து கொடுங்கள் அப்பா என்று கேட்பாய். பின்பு ஒரு கட்டத்தில் என்னுடைய அப்பா செய்து கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையில் இருந்தாய். ஆனால் இப்போதோ காலங்கள் செல்ல செல்ல மனம் தளர்ந்து நம்பிக்கை இழந்து இருக்கின்றாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்து விடும் அல்லவா என்று சந்தேகத்துடன் கேட்கின்றாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டு வருகின்றதே, ஏதாவது தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்றே தெரியவில்லையே. மனமாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றதா, இல்லை அப்படியே காலங்கள் நகர்கின்றதா? அப்படியும் இல்லையென்றால் எதிர்மறையாக ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னுடைய மனதில் தொற்றிக் கொண்டது. உங்களை நான் முழுமையாக நம்புகின்றேன் அப்பா, ஆனால் ஏதேனும் ஒரு சிறு அறிகுறியாவது அல்லது ஏதேனும் நல்ல நிகழ்வுகளையாவது சிறிதான நிகழ்வுகளையாவது கண்களில் காட்டிவிடுங்கள் அப்பா. ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டாலும் உறுதியாக நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்பா என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையில் குறையில்லை என் கண்மணி. உன்னுடைய மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன்னுடைய மனம் என்ன என்பதை உன்னுடைய அப்பா நான் அறிவேன். என் மீது நீ சந்தேகப்படவில்லை. உன்னுடைய பக்தியிலும் அன்பிலும் எவ்விதமான குறைகளும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ சற்று பயப்படுகின்றாய். அது தவறில்லை என் குழந்தையே. இந்த சூழ்நிலையிலும் இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலும் இவ்வளவு தைரியமாக நீ இருப்பதே பெரிய விஷயம். இத்தனை காலமாக நீ என்னை நம்பி காத்துக் கொண்டிருந்தாயே, அதனை நினைத்து நான் பெருமை கொள்கின்றேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னுடைய வேண்டுதல்களுக்கு உன்னுடைய அப்பா செவி சாய்க்கவில்லை என்று நினைக்காதே. உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். நீ என் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன் என் செல்லமே. நீ தைரியமாக இரு. நான் அனைத்தையும் சரி செய்து விடுகிறேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ சந்தோஷமாக இரு என் செல்லமே.
என் அன்பு குழந்தையே, நீ எப்படி இருக்கின்றாய்? நீ நலமாக இல்லை என்பது எனக்கு தெரியும். உன்னையும் உன்னுடைய எண்ணத்தையும் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன்னுடைய மனதில் எவ்வளவு வலிகள் இருந்தாலும் அதையெல்லாம் அடுத்தவரிடத்தில் காட்டிக்கொள்ளாமல் வெளியில் சிரித்து உள்ளுக்குள் அழுதி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ மற்றவர்களிடத்தில் வேண்டுமானால் நலமாக இருப்பதை போன்று நடிக்கலாம். ஆனால் உனக்காகவே உன்னுடைய அருகிலேயே என்றும் இருக்கும் உன்னுடைய அப்பாவிடம் எதையும் மறைக்க முடியாது. நீ நிம்மதியின்றி தவிப்பது எனக்கு எப்படி நிம்மதியை தரும்? நான் முப்பொழுதும் உன்னை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான செல்ல குழந்தை. அப்பா, இதுவரை எனக்கு நீங்கள் எதுவுமே செய்யவில்லை. யார் யார் வாழ்க்கையிலேயோ நீங்கள் அற்புதங்களை நிகழ்த்துகிறீர்கள். எனக்கு மட்டும் ஏன் என் வாழ்வில் எவ்விதமான முன்னேற்றங்களையும் தரவில்லை? எனக்கு மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், வேதனைகள், மனவேதனைகள்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கடன் தொல்லைகள்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்று கேட்கின்றாயா? செல்லமே, நான் உனக்கு எதை செய்தாலும் அதில் உன்னுடைய நன்மையை யோசித்துதான் செய்வேன். பிள்ளையே, எது நடந்தாலும் அது என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. அப்போதுதான் உனக்கான நன்மை உன்னை தேடி வரும். உன்னுடைய அப்பா அதிசக்தி வாய்ந்தவர் என்பது உனக்கு நன்றாக தெரியுமல்லவா? உன்னுடைய கண்கள் இமைக்கும் நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்த என்னால் முடியும். உன்னுடைய வாழ்க்கையை ஒரு கண் இமைக்கும் நொடிகளில் மொத்தத்தையும் மாற்றியமைப்பேன். நீ கவலையின்றி உன்னுடைய மனதை எப்போதும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வைத்துக்கொள். இதோ உன்னுடைய அப்பாவாகிய நான் உனக்கு முன்னால் செல்கின்றேன். நீ தைரியமாக என்னை பின்தொடர்ந்து வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதர்களின் அன்பை காட்டிலும் உன்னுடைய அப்பாவின் அன்பு ஒருபோதும் மாறாது. உன்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு நற்பலன்களை நான் தருகின்றேன். இன்றைய தேவைக்கு ஏற்றாற்போல உனக்கு அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இனி நீ கவலையான முகத்தோடு இருக்க வேண்டியதில்லை. அமைதியாக நான் கூறும் இந்த வார்த்தைகளை கவனமாக கேள். இறுதியில் புன்னகை உன் முகத்தில் பூக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனைகள் என்னை வந்து சேர்ந்தது.
உன் மனக்குறைகள் அனைத்தும் பறந்தோடும் காலம் வந்து விட்டது. உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக இருந்து உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உன்னுடன் தான் இனி நான் இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என் மேல் உண்மையான அன்பு செலுத்தி என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த உன்னை இனி நான் இருள்படாமல் பார்த்துக் கொள்வேன். ஏக்கமற்ற போராட்ட உணர்வை நீக்கி உன்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். இனி ஒவ்வொரு காலையும் காலையில் எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய நாமத்தை உச்சரித்தபடி அந்த நாளை தொடங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவக்கு. உன்னுடைய எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும் வரை உன்னை எந்த துஷ்ட சக்தியும் அண்டாமல் நான் பார்த்துக் கொள்வேன். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். உன் வாழ்வில் அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளும் இனி திறக்கப்படும். தேவையற்ற கவலைகளையும் தேவையற்ற குழப்பங்களையும் விட்டுவிடு. இனி நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் அப்பா என்று நித்தமும் என்னை கேட்கின்றாய். என் தங்கமே, உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலவே நல்லவர்கள் சோதனைக்கு உட்படுவர், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். உனக்கான சோதனைகள் அனைத்தையும் இப்போது நீ கடந்து விட்டாய். இனி உன் வாழ்வில் சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. உன் சந்தோஷத்தை இனி நீ உற்றார் உறவினருடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? அப்படியெனில் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயம் நல்லதே.